குறிப்பா அதிமுகல இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க வாக்கு உங்களுக்கு தான், ஆனா நீங்க திருப்பி இங்கே பேசிட்டு இருக்காதீங்க, எங்களுக்கு வர்ற 10,000 கூட தர மாட்டாங்க, ஃபுல் ஓட்டு உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப காசை வாங்கிட்டு வாக்கு நாம் தமிழர் கட்சி தான்.
வாக்கு நமக்கு தான் சொல்றாங்க அதிமுகல இருக்கிறவங்க.
சரி.
திராவிட ஆட்சி வந்துட்டு எந்த அளவுக்கு கேவலமாக போயிட்டு இருக்குது மக்கள் உள்வாங்கிட்டே இருக்கிறாங்க.
ம்
மேலும் மேலும் எங்களோட கட்சி வளர்ச்சி அடைய தான் செய்வேன் தவிர பின்வாங்க போகிறது கிடையாது.
நான் சொல்கிறத விட நீங்கள் வந்து அவங்கள உள்ள அமுச்சு பாருங்கள், அவங்க என்ன செய்வாங்கன்னு.
ம்
அப்புறம் இதே பேட்டி வந்து என்கிட்ட எடுங்க, அவங்க என்னென்ன செய்வாங்கன்றதை நான் சொல்கிறேன்.
என்னப்பா நீ உங்க தலைவர் மாதிரியே ட்விஸ்ட்லாம் வைக்கிறீங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்கப்பா, இதை செய்வோம்னு.
வந்து செய்யாதவங்கள கேட்க யாரும் கேட்க இல்லை, வராதவங்கள என்ன செய்வேன்னு தான் கேட்குறீங்க.
ஒரு கட்சி, ஒரு அமைப்பு, இதுல ஒரு எளிய பிள்ளையும் ஒரு தலைமை இடத்துல இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நாம் Tamilar Katchi ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும். நீங்க நாம் தமிழர் கட்சியை பார்த்தீங்கன்னா எண்ணற்ற பிள்ளைகள், பெண்களை அங்கே வந்து சொல்லலாம். தங்கை கார்த்திகாவாக இருக்கட்டும், சகோதரி சத்யாவாக இருக்கட்டும், காளியம்மா அவங்களா இருக்கட்டும், இன்னும் கலாமணியாக இருக்கட்டும், காளியம்மாக்களாக இருக்கட்டும், இப்படி எண்ணற்ற பேரை எடுத்து பேசிக்கிட்டே நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த வகையில் ஒரு எளிய வீட்டு பிள்ளை மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் தங்கமாரி அவர்கள். அவங்கள இன்னைக்கு நாம சந்திக்கிறோம். ஈரோடு இடைத்தேர்தலில் ஒரு வீரியமிக்க ஒரு பெண் புலியா அவங்கள பாய்ச்சலை நான் கண்கூட பார்த்துருக்கேன். அவங்களோட தான் இன்னைக்கு சந்திச்சு பேச போகிறோம். வாங்கம்மா, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன் தம்பி.
எப்படி போகுது உங்களுடைய தேர்தல் களப்பணிகள்?
மிக சிறப்பாக போயிட்டு இருக்கு, பரபரப்பாகவே போயிட்டு இருக்குது. மக்களிடத்துலையுமே வரவேற்பு இருக்கு. அதனால ஒரு மகிழ்ச்சி இது எங்கிட்ட இருக்கு.
நீங்க போகிற இடங்கள்லாம் மக்கள் என்ன சொல்றாங்க?
மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த முறை உங்களுக்கு தான் நாங்கள் வாக்கு போடுவோம், அடுத்த போன முறை நாங்கள் உங்களுக்கு தான் வாக்கு செலுத்தினோம். குறிப்பாக அதிமுகல இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க வாக்கு உங்களுக்கு தான், ஆனால் நீங்கள் திருப்பி இங்கே பேசிட்டு இருக்காதீங்க, எங்களுக்கு வர்ற 10,000 கூட தர மாட்டாங்க, ஃபுல் ஓட்டு உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப காசை வாங்கிட்டு வாக்கு நாம் தமிழர் கட்சி தான்.
வாக்கு நமக்கு தான் சொல்றாங்க அதிமுகல இருக்கிறவங்க.
சரி, அப்புறம் உங்ககிட்ட ஒரு கேள்வி. நீங்க வந்து நிறைய பேரை நீங்க சந்திச்சிருப்பீங்க. கடந்த 2 தேர்தலையும் நீங்க இங்க இருந்தீங்க, கடந்த தேர்தலில் கூட இருந்தீங்க. இந்த இப்போ வந்து இது மூன்றாவதா ஒரு தேர்தல். நான் எனக்கு தெரிய ஒரு வரலாற்றிலேயே ஒரு தகப்பன் ஒரு மகனும் மரணம் அடைஞ்சு மூன்றாவதா ஒரு தேர்தலை இந்த இது சந்திக்குது. இந்த மக்களின் மனநிலை எப்படி இருக்குது?
இந்த மக்களின் மனநிலைன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் தான் ஒரு மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் வந்து என்னன்னா, ஒரு தேர்தல் வருது, நம்மளுக்கு என்ன 500 தருவான், 1000 தருவாங்க, இன்னைக்கு என்ன இடைத்தேர்தலா, அப்புறம் நாம் தமிழர் கட்சி நிற்குதா, அப்புறம் நம்மளுக்கு 10,000 கிடைக்கும். இந்த மனநிலையில வந்து அவங்க கட்சியில் இருக்கிறவங்களுக்கே
அப்போ போட்டியாளர்னு ஒன்று இருந்தால் அவங்களுக்கு ரேட்
ரேட்டு ரொம்பவே ஏறுது. அது போன இடைத்தேர்தலே நாங்கள் பார்த்தோம். அது இல்லாமல் அவங்க சுற்றுலா பயணம்லாம் போனாங்க. ஆனால் இந்த முறை என்ன பிளான் வச்சிருக்காங்க தெரியல, மொதல் தெரியும்.
இப்போ நீங்க போற இடங்கள்ல இந்த திமுகவினருடைய எதிர்ப்பு எப்படி இருக்குதுங்க?
பெரியாரை பற்றி பேசுகிறாங்க. நம்ம பசங்களும் பெரியாரை பற்றி, நாங்கள் வந்து பெரியாரை பற்றி அண்ணன் பேசலை. ஆனால்
இது உண்மையிலேயே பெரியார் மண்ணா?
பெரியார் மண்ணுன்னு எப்படிங்க சொல்ல முடியும்? அதுக்காக போராடினவங்க பிறந்தாரு வச்சாரு அது நம்மளுக்கு தேவையில்லை.
இல்ல அவர் இங்க பிறந்தாருன்னு சொல்றாங்கல்ல,
இங்க எத்தனையோ கோடி மக்கள் பிறக்குறாங்க, போறாங்க, வைக்கிறாங்க. தமிழ்நாடு ஆக மொத்தம் நம்ம ஒரு வழியில எல்லாருமே நம்ம தமிழ்நாடு தான். அதாவது தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் என்னன்னா, இங்க வந்து தமிழ் தேசத்திற்குன்னு அரசியல் இல்லை. திராவிட சித்தாந்தம் தான் யாரு பெரியார் ஏத்துக்கிட்டாரு. அப்ப இங்க ஆளுறது வந்து திராவிட அரசியல். அப்ப யாரு ஏத்துப்பாங்கன்னா, நம்மளுக்காக பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடிய தலைவர்களை தமிழ் தேசிய தலைவர்கள் வந்து ஜாதியாக மதங்களாக பிரிச்சு தமிழ்நாட்டுல ஒரு அவங்கவுங்க வீட்டுல அவங்கவுங்க ஜாதியாக மதங்களாக அவங்கவுங்க வீட்டுல புகைப்படமா போட்டாங்க.
ஒரு ஓரமா மூக்குல.
ஆனா இவங்க வந்து இவர் திராவிட சித்தாந்தத்தை ஏத்துக்கிட்டனால இவரை தலை தூக்கி வச்சுட்டு பாடுறாங்க. அது பெரியார் மண்ணுங்கிறாங்க. இந்த பெரியார் மண்ணிலே ஏகப்பட்ட தலைவர்கள் வாழ்ந்திருக்காங்க. அதை நாங்க இனிமே வெளி உலகத்துக்கு கொண்டு வருவோம்.
அப்ப இது யார் மண்ணுங்க?
எங்க தமிழ் தேசியத்து மக்கள் மண்.
தமிழ் தேசிய மக்கள் மண். நன்றி, வெற்றி பெற வாழ்த்துக்கள் அன்பு சகோதரி. நன்றி. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
எங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் திண்டுக்கல்லேருந்து வரேன்.
திண்டுக்கல்ல இருந்து.
ஆமாம், மாநகர தலைவர்.
என்ன விஷயமா வந்திருக்கீங்க இங்க?
இந்த தேர்தல் ஈரோடு கிழக்கு தேர்தல் பிரச்சாரமாக வந்திருக்கோம் நாங்கள்.
யார் என்ன யார் எதுக்காக வந்திருக்கீங்க? ஈரோடு தேர்தல் தான் சரி, எதுக்காக வந்திருக்கீங்க? யாருக்காக வந்திருக்கீங்க?
இது தமிழ் தேசியத்தை நம்ம கட்டமைக்கணும், தமிழ் தேசியத்தை உருவாக்கணும். திராவிடத்தால் மிக கொடுமையான நிலைமையில அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. பல வருஷமாக நம்மள 50 ஆண்டு காலமாக வந்துக்கிட்டு திராவிட கட்சி ஏமாற்றி ஏமாற்றி நம்ம தமிழ் மொழியையும் இனத்தையும் நம்ம நாட்டையும் சின்ன பின்னமாக்கி வச்சுக்கிறாங்க. அதை மீட்டெடுக்கிறதுக்கு தான் நம்ம seeman அண்ணன் இது நாள் வரைக்கும் தனி கட்சியாக நின்று மிகப்பெரிய போராட்டமும் புரட்சியும் ஏற்படுத்திட்டு இருக்காரு. அதை புரிதலில் நாங்கள் வந்து அவரு கூட துணை நின்று நம்ம தமிழ்நாட்டையும் தமிழர் பண்பாடு கலாச்சாரம் எல்லாத்தையும் காப்பாற்றுறதுக்காக நாங்கள் இந்த அரசியல் என்ற ஒரு போரை நாங்கள் முன்னெடுத்துக்கிறோம்.
அப்ப இதுவரைக்கும் திராவிடர்கள் இந்த தமிழ்நாட்டை காப்பாத்தலையா?
காப்பாற்றுறதுனால தான் இந்த அளவுக்கு புரட்சி ஏற்படுது. காப்பாற்றுறதுனால தான் வந்துக்கிட்டு இப்போ தேர்தல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜனநாயக முறைப்படி இந்த தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சிக்கு என்ன ஒரு நிலையான நிலைப்பாடு எடுத்திருக்குது? எதுவும் கிடையாது. ஒரு சின்னம், விவசாய சின்னம், நாங்கள் விவசாய சின்னத்தை வந்துக்கிட்டு முன்னெடுத்து பல தேர்தலில் போட்டிட்டு இருக்கிறோம். அதை கொடுக்க அவங்களுக்கு என்ன பயம்? கொடுக்க வேண்டியது தானே.
உங்க கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தான் சொல்றாரு, சின்னம் பெரிதல்ல எண்ணம் தான் பெருசுன்னு சொல்றாரு. அப்ப ஏன் நீங்க சின்னத்தை பத்தி கவலைப்படுறீங்க?
சின்னத்தோட எண்ணம் தான் பெரிதுனால தான் நாங்கள் தொடர்ந்து போட்டிட்டுக்கிட்டே இருக்கிறோம் நாங்கள். ஆனால் இருந்தாலும் இந்த சின்னம்ன்றது இல்லாமல் எல்லாருக்கும் நம்பரை கொடுத்துடணும். இப்போ ஸ்டாலின்னா அவருக்கு ஒரு நம்பரு, பிஜேபின்னா அதுக்கு ஒரு நம்பரு, ADMK ன்னா அதுக்கு ஒரு நம்பரு. நம்பர் முறையில் ஓட்டு போட மக்கள் ஆரம்பிச்சாங்கன்னா யாருடைய தகுதி என்னன்றதை மக்கள் காட்டிடுவாங்க. இப்போ இந்த உதயசூரியன் இரட்டை
இப்போ அதெல்லாம் விடுங்க, இதெல்லாம் நடந்து போச்சு. இப்போ வந்து தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. உங்களுடைய களப்பணிகள் எப்படி இருக்கு? வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கு? உங்களுடைய நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் எவ்வளவு வாக்கு வாங்குவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மேலும் மேலும் நாம் Tamilar Katchi முன்னேறி கொண்டே தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு 1000 ரூபா கொடுத்துட்டு இந்த பொங்கலுக்கெல்லாம் பணம் கொடுக்காம விட்டுட்டாங்க. அது இல்லாமல் திராவிட கட்சி பண்ணுற அராஜகம்
இதெல்லாம் மக்களுக்கு கோபமா இருக்குதா? இதெல்லாம் மக்களுக்கு கோபமா இருக்குதா?
கண்டிப்பாக நீங்கள் நம்ம யூடியூப்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்ட்கட் வீடியோலாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா நிறையா அந்த ஒரு பாட்டிலாம் வந்துக்கிட்டு ஸ்டாலினுடைய படத்தை செருப்பை தூக்கி அடிக்கிறது, மண்ணை தூக்கி போடுறது,
அந்த ஒரு செய்தி ஒரு பெண் அப்படி செஞ்சதுனால எல்லாமே ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அப்படி இருக்குமா?
அந்த பாட்டி வெளிப்படுத்திட்டாங்க. நிறைய பேர் வெளிப்படுத்தலை, அவங்க மனசு குமுறலே இருக்கிறாங்க அவங்க. அதனால வந்துக்கிட்டு மக்கள் சில பேர் அவங்க வெளிப்படுத்துறாங்க. திராவிட ஆட்சி, இந்த கொடுங்கோல் ஆட்சி வந்துட்டு எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குதுன்ட்டு சில பேர் வெளிப்படுத்த, நிறைய பேர் வெளிப்படுத்தாமே இருக்கிறாங்க. இந்த விட தேர்தல் அந்த அது பொங்கல் கண்டிப்பா கண்டிப்பா திராவிட ஆட்சி வந்துட்டு எந்த அளவுக்கு கேவலமா போயிட்டு இருக்குது மக்கள் உள்வாங்கிட்டே இருக்கிறாங்க.
அப்ப இந்த தேர்தலை இதை எதிரொலிக்கும் நினைக்கிறீங்களா?
மேலும் மேலும் எங்களோட கட்சி வளர்ச்சி அடைய தான் செய்யுமே தவிர பின்வாங்க போகிறது கிடையாது.
நன்றி, வாழ்த்துக்கள், வெற்றி பெற வாழ்த்துக்கள். தம்பி வணக்கம்பா, நீ எந்த ஊரு, எங்கிருந்து வந்திருக்கீங்க?
நான் கிருஷ்ணகிரிலேருந்து வந்துட்டுருக்கேன்.
கிருஷ்ணகிரி. உங்க பேர்?
சரண்குமார்.
எதுக்காக இந்த ஈரோட்டுக்கு வந்திருக்கீங்க?
நான் வந்து நம்ம வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்க வந்திருக்கேன்.
எந்த வேட்பாளர்?
நாம் Tamilar Katchi அக்கா சீதா லட்சுமிங்க.
நாம் Tamilar Katchi சீதாலட்சுமி அவர்களுக்கா? இப்போ நீங்க வந்து இப்போ தேர்தல் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ உங்களுக்கு உங்களுடைய வேட்பாளர் வென்றுவாரு வெல்லுவாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நாங்கள் வெல்லுவோன்ட்டு எங்கள் கட்சியில் இறங்கல, தமிழை மீட்போன்னு இறங்கியிருக்கோம்.
தமிழை மீட்பு
தமிழை மீட்போம், தமிழை உரிமை மீட்போம்.
இதென்ன புது விதமான ஒரு இதா தெரியுது.
காலங்காலமாக 70 ஆண்டு காலமாக திராவிட கட்சிக்கிட்டேருந்து தமிழ் அடிமைப்பட்டு இருக்குது. அந்த அடிமைப்பட்ட தமிழை மீட்டெடுக்க தான் புரட்சி புயலாக எங்கள் அண்ணன் seeman வந்திருக்காரு. அவர் புயலாக இருக்கும்போது நாங்கள் அலையாச்சும் இருக்கணும். அதனால் இங்கே வந்து களத்தில் இறங்கி வேலை செய்யறோம்.
எப்படி தம்பி இப்படியெல்லாம் ரைமிங்ல பேசுறீங்க?
அதெல்லாம் எங்கள் seeman அண்ணன் தான் காரணம்.
எல்லாம் அவர் தான் காரணம்.
அவர் தான்.
அவர்
அவரை காரணத்தை விட அவரை ட்ரோல் பண்ணி போகிறாங்களே யூடியூப், அவங்க தான் காரணம்.
தான் காரணம். சரி தம்பி, இப்போ சித்தாலட்சுமி அவர்கள் மிகப்பெரிய ஒரு கள போராளியா களத்துல நிற்கிறாங்க. அதை நாங்கள் கண் கூட நாங்கள் பார்க்கிறோம். ஒரு ஊடகவியலாளராக நான் உங்ககிட்ட கேட்குறேன், இவங்க வென்று ஒரே ஒருத்தர் ஒரு மகள் போய் என்ன செஞ்சிருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்ன
ஒருவேளை வென்றுட்டா வென்று போய் இவங்க என்ன செஞ்சிருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் சொல்கிறத விட நீங்கள் வென்று அவங்கள உள்ள அமுச்சு பாருங்க, அவங்க என்ன செய்வாங்கன்னு அப்புறம் இதே பேட்டி வந்து என்கிட்ட எடுங்க, அவங்க என்னென்ன செய்வாங்கன்றதை நான் சொல்கிறேன்.
ம் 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 என்னப்பா நீ உங்க தலைவர் மாதிரியே ட்விஸ்ட்லாம் வைக்கிறீங்க, ஏதாவது ஒன்று சொல்லுங்கப்பா, இதை செய்வோம்னு.
வந்து செய்யாதவங்கள கேட்க யாரும் கேட்க இல்லை, வராதவங்கள என்ன செய்வேன்னு தான் கேட்குறீங்க.
ம் ம் நல்லா இருக்கே. அப்போ நீங்க இந்த 60 ஆண்டு கால திராவிடத்தை ஏதாச்சும் ஒரு வழி பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்தோட தான் இருக்கீங்க.
நிஜமா அதுக்காக தான் இந்த அளவுக்கு நாங்கள் இறங்கி அடிக்க காரணமே அதுதான்.
ம் ம் ஏன் உங்களுக்கு அப்படி ஒரு வெறுப்பு திராவிடத்தின் மீது?
திராவிடத்தின் வெறுப்பு, திராவிடத்தின் மீது வெறுப்பு இல்லை, திராவிடத்தின் மீது வெறுப்புன்னு சொல்ல முடியாது.
ஏன் உங்களுக்கு என்ன வெறுப்புணர்ச்சியா இல்லை? ம்
திராவிடம் வந்து தமிழ் தேசியத்தை அடிமைப்பட்டு போன ஒரே காரணம் தான் அதனால வெறுப்பு வந்துச்சு.
அவங்க உங்களை அடிமைப்படுத்துறாங்களா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அடிமைப்படுத்துகிறாங்க,
உங்களுக்கு அப்படி கற்பிக்கப்பட்டிருக்குதா?
கற்பிக்கப்பட்டிருக்கு, கற்பிக்கப்பட்டிருக்கு.
கற்பிக்கப்பட்டிருக்கு. ம் என்ன அப்படி உங்களை அவங்க வந்து வீழ்த்திக்கிட்டு இருக்கிறாங்க? இங்க நம்ம நாடு நல்லா தான்.
தமிழ் தேசிய போராளி எத்தனையோ பேர் இருக்காங்க.
ம் ம்
அவங்களையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இவர் மட்டும்தான் அப்படின்னு ஒருத்தரை மட்டும் தூக்கி பிடிச்சிட்டு வராங்க.
ம் ம் ம்
அவர் மட்டும்தான் தமிழ்நாட்டில் போராடினாரா, மற்ற யாரும் போராடலையா?
ம் ம்.
அந்த ஒரு கேள்வி தான்.
இந்த ஒரு கேள்வி உங்களுக்குள்ள எழுது. ஒரு இளைஞர், உங்களுக்கு வயசு என்ன?
25.
பல்வேறு கேள்விகள் ஒவ்வொரு இளைஞர்கள் மத்தியிலும் எழுந்துக்கிட்டு தான் இருக்குது. தமிழ் தேசியம் அப்படி என்கின்ற ஒன்று மிக வேகமாக இளைஞர்கள் மத்தியில் பரவிக்கிட்டு இருக்கிறங்கிறத நாம் கண்கூடா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தமிழ் தேசியம் வெல்லும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இவங்க இருக்காங்க. அந்த நம்பிக்கைக்கு உறுதுணையாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்கள் இருக்கிறாங்க. அவர் ஒற்றை புள்ளியாக இருந்து இவர்களை இயக்குவதாகவே அவங்க நினைக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த திராவிடத்திற்கு ஒரு சரியான எதிரியாக, சரியான சண்டை செய்பவனாக இந்த நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் இருக்கிறார்கள். வாழ்த்துக்கள். அவர்களுடைய எண்ணங்களாவது வெற்றி பெற நாம வாழ்த்துவோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் தம்பி. நன்றி.